அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். முகநூலில் ஒரு பதிவு பார்த்தேன். ஜான் துரை ஆசிர் செல்லையா அவருடைய பதிவு, அருமையான பதிவு. அந்த பதிவை உங்களோடு பகிர்ந்துக்க நான் ஆசைப்படுறேன். எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஏழு வரை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தார். மகாகவி பாரதியாரோட நூற்றாண்டு விழா, அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் பதினோராம் தேதி மகாகவி பாரதியார் பிறந்தார். அவருடைய நூற்றாண்டை சிறப்பிக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சரி நிகர் சமானம் அப்படிங்கிற பாரதியாருடைய கவிதை வரிகளை மையமாக வச்சு மகளிர் பல்கலைக்கழகத்தை உருவாக்கணும்னு எம்ஜிஆர் விருப்பப்பட்டார். சரி, ஒரு மகளிர் பல்கலைக்கழகத்தை உருவாக்கணும், இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலையும் இந்த மாதிரி மகளிருக்காக பல்கலைக்கழகம் உருவாகலை, மகளிருக்கான பல்கலைக்கழகம் உருவாக்கணும், அதுக்கு ஒரு பேர் வைக்கணும்னு சொல்லி எம்ஜிஆர் உத்தரவு போடுறாரு. அதனால் செக்ரட்டரியேட்டில் தலைமைச்சகத்தில் ஒரே பரபரப்பு, எல்லா ஆஃபீஸரும் டிஸ்கஷனில் இருக்கிறாங்க, என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு எல்லாருமே ஒவ்வொரு பேரை சூஸ் பண்ணிவிட்டு எம்ஜிஆர் சேம்பருக்கு போகும்போது அவருடைய அறையில் நுழைஞ்சி ஒருத்தர் வந்து இலக்கிய சாதனை செய்த ஔவையாருடைய பேர் வைக்கலான்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தர் வந்து சுதந்திர போராட்ட தியாகி வீராங்கனை தில்லையாடி வள்ளியம்மை அவங்களுடைய பேர் வைக்கலான்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் எம்ஜிஆர் அவர்களின் தாயார் சத்யா அவங்களுடைய பேர் வைக்கலான்னு பரிந்துரைக்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் எம்ஜிஆர் வந்து ஒரு பேரை சூஸ் பண்ணி சொல்கிறாரு. அது என்ன பேருன்னா அன்னை தெரசா அப்படிங்கிற பேர். இந்த இதில் எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியம் என்னன்னா, இந்த பேர் யாருமே அந்த குழுவில் யாருமே சூஸ் பண்ணல இந்த பேரை. அன்னை தெரசா அப்படிங்கிற பேரை சூஸ் பண்ணி அந்த விழா அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக திறப்பு விழா வந்து கொடைக்கானலில் அன்னை தெரசா அவங்கள கையாலேயே அடிக்கல் நாட்ட அந்த விழா சிறப்பாக நடந்தது. அந்த விழாவில் வந்து காஷ்மீர் முதல்வர் பரூக் அப்துல்லா கலந்து கொண்டார். அதாவது ஒரு இந்துவான எம்ஜிஆர், கிறிஸ்டியனான அன்னை தெரசா அம்மையார், முஸ்லீமான பரூக் அப்துல்லா, இந்த மும்மதத்தை சேர்ந்தவங்க அந்த விழாவில் கலந்துக்கிறாங்க. பரூக் அப்துல்லா இந்த நிகழ்ச்சியை பார்த்து மகிழ்ச்சியை மகிழ்ச்சியில் எம்ஜிஆரை கட்டித்தழுவி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். அப்போ அந்த விழாவில் எம்ஜிஆர் பேசுகிறாரு, அறிஞர் அண்ணா வழியில் வந்த நான், அதாவது அறிஞர் அண்ணா அடிக்கடி சொல்லுவார், நான் ஒரு கைலி கட்டாத முஸ்லீம், சிலுவை அணியாத கிறிஸ்டின், திருநீர் அணியாத இந்து. அந்த மாதிரி அந்த அண்ணாவின் வழியில் எம்ஜிஆர் தன்னுடைய சாதனையை நிகழ்த்தினார். அந்த சாதனையானது இன்றைய வரையும் எப்படின்னா மகளிருக்கான பல்கலைக்கழகம் உருவாக்குனது இந்தியாவில் தமிழகம் தான் ஃபஸ்ட்டு. அதன் அடிப்படையில் இப்போ அன்னை தெரசா அம்மையாரை பற்றி சொன்னோம்னா நிறையா சொல்லலாம். இது வந்து பொது அறிவுக்கு உங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அன்னை தெரசா அம்மையார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அல்பேனியா நாட்டில் பிறந்தாங்க. இந்தியாவுக்கு கொல்கத்தா வந்து இந்திய குடியுரிமை பெற்று இங்கே இருக்கிற காச நோயாளி, தொழு நோயாளி அவங்களுடைய வாழ்க்கைக்கு நலவாழ்வுக்கு நிறைய தொண்டுகள் செய்தாங்க. அதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் அமைதிக்கான நோபல் பரிசை அன்னை தெரசா அம்மையார் வாங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இந்தியாவின் உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருது அன்னை தெரசா அவங்க கொடுத்தாங்க. அந்த மாதிரி அதாவது அவங்களுடைய வாழ்க்கை இந்த சமுதாய மேன்மைக்காக தன்னுடைய அர்ப்பணித்து அன்னை தெரசாவை பற்றி நிறைய சொல்லலாம். அதாவது நீ கருவுற்று இருந்தால் ஒருவருக்கு மட்டும் தாயாக இருப்பார், நீ கருணையுற்றதால் எல்லோருக்கும் தாயானாய் அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற கவிதை அன்னை தெரசா அம்மையாருக்கு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு செப்டம்பர் அஞ்சாம் தேதி இறைவனடி சேர்ந்து இறைவாத புகழை அடைஞ்சாங்க. இப்போ அன்னை தெரசா அவருடைய வாழ்க்கை கூறும் பாடம் நமக்கு என்னென்னா, இந்த சமுதாயத்துக்காக நம்ம வாழணும் அப்படிங்கிறது தான் அந்த வாழ்க்கை பாடம் நமக்கு. அதாவது இறுதியாக நான் ஒன்று சொல்லிக்கிறேன், ஆழமான கடல் அமைதியாக இருக்கும், ஆனால் அழகாக இருக்காது. அதுபோல் தன் பெண்டு தன் பிள்ளைன்னு வாழ்கிற வாழ்க்கை, அதாவது லக்ஸரியாக வாழ்கிற வாழ்க்கை அருமையாக இருக்கும், ஆனால் அர்த்தமுள்ளதாக இருக்காது. எனவே மனிதா, சமுதாயத்திற்காக நீ வாழ், இல்லை என்றால் உன் வாழ்க்கை ஆகிவிடும் பால் என்று கூறி இந்த தகவலை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.